ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸுக்கான கடைசி நாளுங்க, இந்த வாரத்துக்கான கடைசி நாள். ஸோ அதில் வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்குன்றதை நேற்றைக்கும் ஒரு வீடியோ போட்டோம், இன்றைக்கும் ஒரு வீடியோ போட்டோம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ யார் வெளியேறுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மக்களே. நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர், ஸோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முதல் இடத்துல இருக்கிறது நம்ம வியானா தாங்க. ஸோ வியானா தான் வந்து இப்போதைக்கு வந்து நாமினேஷன் லிஸ்ட்லேயே வந்து பயங்கரமான ஓட்டு வாங்கி ஃபஸ்ட் முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்களோட ஓட்டு பார்த்தீங்கன்னா 1,71,695 ஓட்டுகள்ங்க. ஸோ இந்த மாதிரி ஓட்டு வந்து யாருமே வாங்கினது கிடையாது இந்த பிக் பாஸ் சீசனில். ஸோ ஒரு லட்சம் 1.5 லட்சம் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. பட் வந்து 170 யாருமே வாங்கினது கிடையாது. முதல் தடவை வியானா வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 33% எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ வியானா வந்து கேமில் வந்து ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளில தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸரி ஹோம் இருக்குல்ல, ஸோ எஃப்ஜேவால் வந்து வியானா நிறைய இடத்துல வந்து வெளியில் வந்திருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து எஃப்ஜேக்கு வியானாவை சுத்தமாக பிடிக்கல. அதனால் அவர் வந்து நிறைய இடத்துல அவங்க வேலை வாங்குறதால அதில் வந்து அவங்க வந்து யாருன்றது அவங்க சில பாயிண்ட்ஸ்லாம் பேசுகிறாங்க. அதனால் வந்து அவங்க யாருன்றது ரொம்ப கிளாரிட்டியாக தெரியுதுங்க. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பிரவீன் தாங்க இருக்கார். ஸோ பிரவீன் வந்து ரெண்டாவது 67,054 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 13%. நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ஓட்டு டிஃப்ரென்ஸு. ஒரே நாளில் 10,000 ஓட்டு டிஃப்ரென்ஸ் வாங்கியிருக்காருன்னா அவரோட கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ வந்து கேம் வந்து நல்லபடியாக விளையாடுறாருன்னு அர்த்தம். அது அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து சும்மா மிச்சர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதில் வந்து இவரை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே அந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மூணாவது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷா வந்து அவங்க ஓட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 59,607 ஓட்டுகள். பர்சன்டேஜ் இப்போ தான் 11% எடுத்திருக்காங்க. ஸோ நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20,000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நேற்று வந்து 47,000 வந்து 57 10,000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் கிட்ட இருக்காங்க. பட் வந்து அவங்களுக்கான ஒரு பேட் நேம் ஒன்று நேற்று கிரியேட் ஆயிடுச்சு.
சொல்லுங்கள் சார்.
ஸோ எதனால கேட்டால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நம்ம பார்வதிக்கு தரதாக பேசியிருந்தாங்க.
ஆ, சொல்லிட்டாங்க சார். லதா மேடம் லைனில் வந்தாங்க. ம்.
பட் பேசிக்கிட்டு பட் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுக்கல.
சரி, ஓகே. ஆ, ஓகே.
ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து வேறு ஆள் கொடுக்க போகிற மாதிரி பேசிட்டாங்க.
ம்.
அதில் வந்து நேற்று ஒரு பெரிய பிரளயமாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து சுபிக்ஷாவோட நேம் வந்து ரொம்ப அடி வாங்குறதுதான் வாய்ப்பு.
ம், சரி, ஓகே சார். இப்போ சண்டேவா மண்டேவான்னு மட்டும்.
ஸோ நான்காவது பொசிஷனில் யாருங்க பார்த்தா துஷார் தான் இருக்காரு. துஷார் வந்து நேற்று வந்து ஐந்தாவது பொசிஷனில் இன்றைக்கி நாலாவது பொசிஷனில் மாறி இருக்காரு. ஸோ அவருக்கான ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 52,724 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 10% எடுத்திருக்காரு. ஸோ துஷாரோட கேம் வந்து அந்தளவுக்கு எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து என்ன எதுக்கு இருக்காரு எனக்கு தெரிலங்க. அந்த மாதிரி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பேசுகிறது வந்து ரொம்ப ஒன்றுமே கிடையாது. அந்தளவுக்கு வந்து அவர் கேம் இருக்குது. நேற்று ஏதோ வந்து கமருதீன் ஒரு சண்டை போட்டார். உப்பு சப்பு இல்லாத சண்டை. எதுக்கு சண்டை போடுறாரு அவருக்கா தெரியுமான்றது தெரில. ஆனால் மக்களுக்கு தெரியும். ஒரு அரோராக்காக தான் சண்டை போட்டிருக்காரு. மக்கள் வந்து நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவரை பற்றி நம்ம வந்து பேசுறது ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவது பொசிஷனில் வந்து கலை இருக்கார். நேற்று வந்து கலை மேலே இருந்தார், இன்றைக்கி வந்து கீழே வந்துட்டார். ஸோ கலையோட கேம் கூட ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல வந்து பாயிண்ட்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தார். பட் வந்து வேலிடாக இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ கலையோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 51,330 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 9% எடுத்திருக்காரு. பட் வந்து அவர் வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ கேமும் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அவர் இருப்பாரான்னு தெரில. இந்த வாரம் ஒன்று ஆதிரை போகலாம், இல்லை வந்து கலை போகலாம், ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் போகலாம். அந்த மாதிரி தான் இருக்குது சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து சும்மா இருக்கிறதுல வந்து இவர் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கார். அதனால் வந்து இவர் வந்து இவ்வளோ நாள் பிக் பாஸ் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். Let's see மக்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரம்யா இருக்காங்க. ரம்யாவோட வந்து ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 40,052 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7% எடுத்திருக்காங்க. ஸோ ரம்யா வந்து ஒரு வில்லத்தனமான ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. வில்லத்தனமான ஒரு கேம் விளையாடுறாங்க. ஸோ இவங்களுக்கு தெரியாமல் அவங்ககிட்ட, அவங்களுக்கு தெரியாமல் இவங்ககிட்ட மேபி இந்த கேம் வந்து ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி விளையாடலாம். ஓகேங்களா? ஸோ அது அவங்களோட பர்சனல் விஷயம். பட் வந்து அவங்க யாருக்கிட்ட விளையாடுறாங்களோ அவங்க கொஞ்சம் பார்த்து விளையாடணும். இவங்க ஃபுல் டார்கெட்டாக வந்து சபரி தான் டார்கெட் பண்ணுறாங்க. அண்ணன் அண்ணன்றாங்க, பிரவீன்ன்றாங்க. ஸோ விக்ரம் அண்ணன், எல்லா அண்ணனும் நல்லங்க தான் அப்படி மாதிரிலாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. பட் அந்த அண்ணனுங்க வந்து அவங்களோட கேம் புரிஞ்சுட்டு விளையாடினா ஓகே, இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து ஆரோரா இருக்காங்க. ஸோ ஆரோராவோட ஓட்டுகள் பார்த்தா 37,857 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 7% எடுத்துருக்காங்க. நேற்று வந்து 28,000 ஓட்டு இருந்தாங்க, இனி 37,000 ஓட்டு வந்திருக்காங்க. ஆரோரா யாரா ஓட்ட போறீங்க எனக்கு தெரியல மக்களே. அவங்க என்ன கேம் ப்ளே பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியல. இன்னைக்கு வந்து நம்ம கமருதீன் போயிட்டு ஜெயிலில் உட்காந்து ஏதோ பேசிகிட்டே இருந்தார், பேசிகிட்டே இருக்காங்க. நீ வந்து அன்றைக்கி சண்டை போடுறது வந்து பயமாக இருந்துச்சு, அப்புறமா வந்து நீ வந்து இங்கே பார்வதி கூட இருக்கிறது வந்து ஒரு பொசசிவ்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லாத மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆதிரை இருக்காங்க. ஆதிரையோட ஓட்டிங் பார்த்தா 34,962 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 6%ங்க. ஸோ எல்லாருமே சொல்கிறது என்னென்னா ஆதிரையோட கேம் ஃபஸ்ட் வீக் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2 வாரமே கேமே கிடையாது. ஸோ ஆதிரை எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அவங்க சுத்தமாக தெரியுதா இல்லையான்றது எனக்கு தெரியல. எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேன்னு தான் சுற்றிட்டு இருக்காங்க. பட் வந்து இவங்க வந்து மாறுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. இந்த வாரம் அவங்க வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஓகேங்களா? இன்னைக்கு கூட வந்து எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு சின்ன ஒரு சண்டை. ஓகேங்களா? எஃப்ஜே வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து அந்நியன் மாதிரி மாறுறாரு. ஒரு நாள் வந்து ரொம்ப ரொம்ப மாதிரி இருக்கார், ஒரு நாள் அந்நியன் மாதிரி இருக்கார். நான் வந்து என்னோடய ஃபீலிங்ஸ் அவர் புரிஞ்சிக்க மாட்டார். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நான் வந்து செட் ஆக மாட்டேனா, அவர் வந்து தேவைன்னா வச்சுக்கிறாரு, தேவையில்லானா வேணான்றது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி நம்ம பஞ்சாயத்து தலைவர் சபரியை உட்காரிச்சு பேசுகிறாங்க. இவங்க மேட்ரு சபரிக்கிட்ட பேசுகிறாங்கன்ட்டு சபரிக்கும் புரியல, பார்க்குற எனக்கும் புரியல. ரம்யா வேறு ஒரு ஆக்டிங், என்னாச்சு சொல்லு, என்னாச்சு சொல்லு, என்ன இதெல்லாம் எதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. பிக் பாஸ் பார்க்குறதே ரொம்ப கடுப்பாக இருக்குது மக்களே. உங்களோட கருத்துக்களை என்ன மறக்காமல் பதிவு பண்ண. மறக்காம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.